United Arab Emirates, India மற்றும் Pakistan பகுதிகளில் கோடிக்கணக்கான மக்கள் internet சேவையினால் பாதிப்பில் உள்ளனர். உங்களது internet speed குறைவாகவோ அல்லது தடைப்பட்டு இருந்தால் அதற்கான காரணம் Red Sea, அதாவது செங்கடல் பகுதியில் internet cable ஏற்பட்ட damage தான் காரணம். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் Etisalat மற்றும் Du போன்ற நெட்வொர்க்குகள் அதிக பாதிக்கப்பட்டன. இந்த இடையூறு உலக internet இன்னும் கடலடியில் அமைதியாக கிடக்கும் சில ஃபைபர் ஆப்டிக் கேபிள்கள் மீதுதான் நாம் அதிகமாக சார்ந்து உள்ளோம் என்பதற்கான நினைவூட்டலாகும். The Red Sea internet infrastructure மிக பிஸியான மற்றும் முக்கியமான வழித்தடமாகும். TeleGeography நிறுவனத்தின்படி 90% Europe Asia internet இணைப்பு இந்த Red Sea வழித்தடம் வழியாகவே நடக்கிறது. இங்கு ஏற்படும் பாதிப்பு கண்டங்கள் இடையே எதிரொலிக்கிறது. இந்த சேதம் மிகுந்த பதற்றமான காலத்தில் நடந்துள்ளது. 2023 இறுதியிலிருந்து ஏமனின் ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் Red Sea கடலில் 100 கப்பல்களுக்கு மேல் தாக்குதல் நடத்தினர். அதில் 4 கப்பல்கள் மூழ்கியுள்ளன. அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளிகள் பதிலடி கொடுத்துள்ள நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் மீது நடவடிக்கையை தொடர்ந்து வருகிறது. ஏமன் அரசு ஊத்திகளை கடலடி கேபிள்களை தாக்கியதாக குற்றம் சாட்டியுள்ளது. ஊத்திகள் மறுத்தாலும் அவர்களின் அல் மசீரா டிவி சேனல் இந்த வெட்டுகளை ஒப்புக்கொண்டுள்ளது. சேதமடைந்த முக்கிய அமைப்புகள் SMW4 South East Asia Middle East Western Europe 4, இதை ஆபரேட் செய்வது Tata Communications. IMEWE India Middle East Western Europe, இதை ஆபரேட் செய்வது consortium led by Alcatel Lucent கூட்டமைப்பு. Pakistan's டெலிகாம் அத்தாரிட்டிஸ் இந்த டேமேஜை உறுதி செய்துள்ளது. இத்தகைய subsea கேபிள்ஸ் கப்பல்களின் ஆங்கர்ஸ் மூலமாகவோ அல்லது நாசவேலை காரணமாகவோ சேதம் அடைந்திருக்கலாம். சிறப்பு கப்பல்கள் அந்த குறைபாட்டை கண்டுபிடித்து சரி செய்ய வேண்டியிருப்பதால் பழுது பார்ப்பு மாத கணக்கில் எடுக்கும். இந்தியாவில் internet போக்குவரத்தின் 95% மேல் subsea கேபிள்ஸ், அதாவது கடலடி கேபிள்கள் மூலமே நடக்கிறது. முக்கிய பங்கேற்பாளர்கள் Tata Communications, Reliance Jio, Bharti Airtel, Sify, BSNL. இந்தியாவுக்கு சுமார் 17 சர்வதேச கேபிள்கள் 14 லேண்டிங் ஸ்டேஷன்களில் இறங்குகின்றன. இது மும்பை, சென்னை, கொச்சி, தூத்துக்குடி, திருவனந்தபுரம் போன்ற இடங்களில் உள்ளன. ஏன் India இதில் அதிக ஆளுமை காட்டுகிறது? இணையத்தை வேகமாகவும் தடங்கள் இல்லாமலும் மாற்ற India புதிய திட்டங்களை தொடங்கியுள்ளது. IIX India Asia Express, IEX India Europe Express, 2 Africa Pearls. மேலும் மெட்டாவின் ப்ராஜெக்ட் வாட்டர்வர்த் உலகின் நீளமான கடலடி கேபிளாக இருக்கும். இது இந்தியாவை அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, பிரேசிலுடன் இணைக்கும். இந்த முதலீடுகள் கொள்ளளவை அதிகரிக்கவும், cloud computing, 5G, செயற்கை நுண்ணறிவு போன்றவற்றுக்கு ஆதரவளிக்கவும் செய்யப்படுகிறது. ஒரு கேபிள் பாதிக்கப்பட்டால் போக்குவரத்தை மாற்ற முடியும். ஆனால் அதே நேரத்தில் பயனாளர்கள் மெதுவான இணையத்தை சந்திக்கவும் நேரிடும்.